எல்லாருமே ஒரு ஒரு விதத்தில் அவங்கவுங்களுடைய துறை சார்ந்து அவங்கவுங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதனால அவங்கவுங்களுக்கு டிப்ரெஷன் அப்படின்றதும் இருக்குது. ஆனால் இந்த ஒரு பதிவு நான் எதற்காக உங்களுக்கு சொல்கிறேன் தரேன் அப்படின்னா, இது என்னுடைய அம்மா எனக்கு தந்த அறிவுரை. நான் வளரும் போதே எங்கள் அம்மா என்னை பார்த்து, இந்த பிள்ளை இதிலெல்லாம் ஆசைப்படுது, இது கல்யாணம் ஆகி இது புகுந்த வீட்டுக்கு போச்சுன்னா இதெல்லாம் இந்த பொண்ணு வாங்கும்போது அது குடும்பம் என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு எங்கள் அம்மா அப்போ யோசனை பண்ணாங்க போல். என்னன்னா, அப்போல்லாம் வந்து இந்த புடவைகள்லாம் வந்து கிழிஞ்சு போச்சுனாலோ பாழாய் போச்சுனாலோ சாயம் போயிடுச்சுன்னு சொன்னாலோ அதெல்லாம் வந்து பழைய பாத்திரம், அதாவது பாத்திரம் வாங்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த புடவை, காட்டன் புடவை இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டு, ஒரு அலுமினியம் குண்டா, ஒரு சில்வர் குண்டா, ஏதோ ஒன்று கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து நம்ம வாங்குவோம். இது நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி வாங்கும்போது எனக்கு வந்து அந்த கூடையில் வச்சுட்டு வருவாங்களா அந்த பாத்திரங்கள்லாம், அதை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். அம்மா இது வாங்க, அந்த குட்டிக்கு இன்னும் வாங்க, அந்த டம்ளர் வாங்க, எனக்கு இதில் காஃபி கூட, எனக்கு இதில் கஞ்சி கூட, நான் இதை குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். எங்கள் அம்மா வாங்கிடுவாங்க. ஆனால் இது வந்து எப்போவோ ஒரு நாள்னா பரவாயில்ல, அடிக்கடி வந்து நான் பாத்திரம் வாங்குறதுக்கு ஆசைப்பட்றேன், யாராவது ஏதாவது புது ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்கன்னா அம்மா கிட்ட போய் கேட்பேன், எனக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கி கொடு அப்படின்னு. வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அப்பாவுக்கு இவ்வளோ தான் சம்பளம், இந்த ட்ரெஸ்ஸு இவ்வளோ செலவாச்சு, இப்போ மீதி நாளுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப கஷ்டத்தையும் எடுத்து சொல்லி அந்த ட்ரெஸ்ஸையும் வாங்கி கொடுப்பாங்க. அதை நான் வந்து சந்தோஷமாக போட்டுக்கிறதுக்கான வழியையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் அதை போட்டால் எனக்கு வந்து அழுக்காகாமல் கழட்டி வச்சிடணும். ஏன்னா ரொம்ப கஷ்டத்தை அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க, இதை வந்து பத்திரமா வச்சுக்கணும். அந்த மாதிரி எண்ணம் எனக்குள்ளே வரும். இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை மட்டும் கிடையாது, கஷ்டத்தையும் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி வளர்க்கணுன்றதுக்காக இது. இன்னொன்று, இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம வாங்கும்பொழுது அது வந்து ரெண்டு மாதமும் மூணு மாதமும் வரும், அதுக்கு பிறகு தூக்கி போட்டுரும். அந்த புடவைகள்லாம் நம்ம சும்மா கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு பொருள் நமக்கு தராங்க, அவ்வளோதான். அதுலேயே நம்ம ரெண்டு மூணு வருஷத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட் வந்துடும், ஒரு அண்ணன் கூட வந்துடும், இதெல்லாம் வரும். அதெல்லாம் அடுத்தது. ஆனால் அதெல்லாம் நமக்கு உபயோகமாக இருக்குமா அப்படின்ற பார்த்து தான் அப்போவே நாம் வாங்குவோம். ஆனால் இப்போது அப்படிலாம் கிடையாது. இப்போது எல்லாமே நமக்கு ஆன்லைனில் கிடைக்கிது.